Praise to Yahshua. வேதத்தை திறந்து வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீதங்களுடைய புஸ்தகம் நூற்றி பத்தாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
யா என் ஆண்டவரை நோக்கி,
யா என் ஆண்டவரை நோக்கி,
நான் உம்முடைய சத்துருக்களை
நான் உம்முடைய சத்துருக்களை
உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும்
உமக்கு பாதபடி ஆக்கி போடும் வரைக்கும்
நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் என்றார்.
நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் என்றார். இந்த வசனத்தை எடுத்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே கடவுள்னு சொல்றீங்க, ஆனா தாவீது என்ன சொல்றாரு? ரெண்டு கடவுள்னு சொல்றாரு. தாவீது எப்படி ரெண்டு கடவுள்னு சொன்னாரு? கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி. அப்ப எத்தனை பேர் வந்துருது? ரெண்டு பேர் வந்துருது. அப்ப ரெண்டு கடவுள் இங்க இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். இப்ப நான் என்ன இதுக்கு பதில் சொல்லல, நான் அப்படியே திருப்பி கேட்கிறேன். உனக்கு எத்தனை கடவுள்? மூணு கடவுள். திருத்துவம் என்ன சொல்லுது? மூணு கடவுள் அப்படின்னு சொல்லுது. திருத்துவத்திற்கான விளக்கம் என்ன? பிதா முழு கடவுள், குமாரன் முழு கடவுள், பரிசுத்தாவி முழு கடவுள். இவர்களில் ஒருவரை ஒருவர் ஒருவர் குறைந்தவரோ உயர்ந்தவரோ இல்லை. இதுதான் விளக்கம். ஃபாதருங்கிறவர் அவர் ஃபுல்லி காட், முழுசா அவர் கடவுள் தான். குமாரனுங்கிறவரும் அவர் ஃபுல்லி காட், ஹோலி ஸ்பிரிட்டுங்கிறவரும் ஃபுல்லி காட். ஆனா அவர்கள் ஒருவரை விட இன்னொருவர் எந்த விதத்திலும் குறைந்தவரோ உயர்ந்தவரோ இல்லை. இது திருத்துவம். இப்ப நம்ம கேள்வி என்ன வந்துருதுன்னா, இங்க ஒருவரை கர்த்தர் என்று சொல்லுது, இன்னொருவரை ஆண்டவர்னு சொல்லுது. ஆங்கில பைபிள் ஒருவரை எல்ஓஆர்டி லார்டு கேபிட்டல் லெட்டர்ல சொல்லுது, இன்னொரு ஆளை சும்மா லெட்டர்ல சொல்லுது. உன் கொள்கையின்படி இதில் இரண்டு கடவுள் இருக்கிறார்னா அதுல அந்த உயர்ந்த கடவுள் யாரு, தாழ்ந்த கடவுள் யாரு? ஏன்னா இங்க என்ன பண்ணுது, ஒரு ஆளை கடவுளாக வர்ணித்துட்டு ஒரு ஆளை ஆண்டவராக வர்ணிக்குது. ஆங்கில பைபிளை போய் பார்த்தீங்கன்னா எல்ஓஆர்டி லார்டுங்கிறத கேபிட்டல் லெட்டர்ல ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டு சும்மா லெட்டர் ஒரு ஆள் கொடுக்குது. இப்ப நம்ம கேள்வி என்ன வந்துருது, திருத்துவத்தில் மூணு கடவுள்னு சொல்றியே, மூணு கடவுளும் சமமானவர்னு சொல்றியே, இந்த வசனத்தில் ஒருவரை உயர்த்தப்பட்டிருக்கிறது, ஒருவரை தாழ்த்தப்பட்டிருக்கு. அப்ப உயர்ந்த அந்த கடவுள் யார்? ஒரு கடவுள் உண்மையிலேயே உயர்ந்தவராக இருந்தால் திருத்துவம் அடிபட்டு போச்சு. திருத்துவத்து கொள்கையை மாத்தணும். ஒண்ணு பிதா பெரிய கடவுள், குமாரன் சின்ன கடவுள்னு மாத்தணும்.
இப்ப திருத்துவத்துல நீங்க திருத்துவம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா விளக்கம் என்ன கொடுப்பாங்கன்னா, நீங்கள் தண்ணீரை பார்த்திருக்கிறீர்களா? தண்ணீர் ஐஸ் கட்டியாக மாறிவிடும், தண்ணீர் ஆவியாக மாறிவிடும், அதே தண்ணீர் தண்ணியாகவும் இருக்கும். சரி, அடுத்து மேல சொல்லு அப்படின்னா, சூரியனை பார்த்திருக்கிறீங்களா? அந்த சூரியன்ல இருந்து வெளிச்சம் வரும், சூடு வரும், கதிர்வீச்சு வரும். சரி, திருத்துவத்திற்கு நம்மால் கொடுக்குற வழக்கம். சிலவன் முட்டையெல்லாம் கொடுப்பான், அது பழைய இதுங்கிறனால முட்டையை விட்டுருவோம், தண்ணிக்கு வந்துடும். இப்போ ஒரு தண்ணியை உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, என் தேவன் இந்த பக்கத்துல இருந்து சொல்லுவார், நான் மாறாதவர் அப்படிம்பார். சொல்றார், மல்கியால சொல்றார், நான் கர்த்தர், நான் மாறாதவர். இவன் இந்த பக்கத்துல சொல்லுவான், அவர் தண்ணி, அவர் மாறுபவர் அப்படிம்பா. சிக்கலா பேருதா இல்லையா? இந்த பக்கத்துல இருந்து என் தேவன் சொல்லுவார், நான் உங்களோடு இருக்கிறேன். மத்தேயுல அவன் சொல்லுவான், இல்ல இல்ல, அவர் சூரியனு தொண்ணூத்தி ஏழு மில்லியன் அப்பால் தான் இருக்கிறாரு, அவ்வளவு மைல் அப்பால்ல இருக்காரு. இங்க என்ன விளக்கம் எனக்கு புரியலன்னா, தண்ணியை நீங்க வந்து என்ன பண்றீங்க, எடுத்துக்கிட்டோம். தண்ணியை சூடாக்கினா என்னவா மாறிடுது? ஆவியா மாறிடுது. ஆவியா மாறினப்புறம் அங்க தண்ணி இருக்குமா? தண்ணி தானே ஆவியாச்சு, தண்ணி தானே ஆவியாச்சு. இப்போ ஒரு நேரத்தில் ஒண்ணு ஆவி இருக்கணும், இல்ல தண்ணி இருக்கணும், இல்ல ஐஸ் கட்டியா இருக்கணும். நம்மால் என்ன சொல்றான், நீங்கள் தண்ணியை கொதிக்க வைத்தீர்கள் என்றால் தண்ணி இங்க இருந்துகிட்டே இருக்கும், இந்த பக்கம் ஆவி வந்துடும். இதே தண்ணியை மறுபடி குளிர் செய்தீர்களா இங்க என்ன வந்துடும்? ஐஸ் கட்டி வந்துடும். ஒரே தண்ணி ஒரே நேரத்தில் மூணாயிருது, குறையவே செய்யாது. மேஜிக் காரர் மாதிரி ஒரு கப்பு தண்ணி, அந்த ஒரு கப்பு தண்ணியும் ஐஸ் கட்டி ஆயிருது, ஒரு கப்பு தண்ணியும் ஆவி ஆயிருது, ஒரு கப்பு தண்ணியும் தண்ணியா இருக்கு. அது எப்படி? அது என்ன வழக்கம்? இப்ப நான் சொல்றேன் பாரு, ஒரு கப்பு தண்ணி இருக்கு, அதை கொதிக்க வச்சா ஆவி ஆயிருது, கொதிக்க வச்சா ஆவி ஆயிருது, அங்க தண்ணி இல்ல, ஆவி ஆயிருது, மொத்தமா ஆவி ஆயிருது. என் தேவன் பிதாவாக இருந்தார், அவர் குமாரனாக வெளிப்பட்டார், முழுமையாக என்ன வந்துட்டாரு? அவர் யாஷுவாவாக மாறிட்டாரு. அவர் அடிக்கப்பட்டார், உயிர்த்தார், உயிர்த்தெழுந்தார், அவர் அடுத்த நிலைக்கு போயிட்டாரு. அப்போ ஒண்ணு தண்ணி ஐஸ் கட்டியா இருக்கணும், இல்ல தண்ணி ஆவியா இருக்கணும், இல்ல தண்ணி தண்ணியா இருக்கணும். ஒரு தண்ணி ஒரே நேரத்தில் மூணு வடிவில் இருந்து கொண்டே இருக்குதுன்னா தான் அங்க மூணு கடவுள் வருது. அது சாத்தியம் இல்லை. எங்க வீட்லயும் தண்ணி இருக்கு, எங்க வீட்லயும் ஃப்ரிட்ஜ் இருக்கு, எங்க வீட்லயும் என்ன இருக்கு, அவிச்சு பார்த்தா ஆவி இருக்கு. ஆனா நீங்க சொல்ற மாதிரி மேஜிக் நடக்க மாட்டேங்குதே. அப்போ இங்க என்ன பிரச்சனைனா, இவங்க சொல்லக்கூடியது என்ன சொல்லுவாங்கன்னா, மூணு கடவுள் இருக்கு, மூணு பேருக்கு ஒரு பெயர், அதுல ஒத்துப்பாங்க. அந்த பேர் தான் கடவுள். கடவுள் என்பது ஒண்ணுதான், ஆனா மூணு பேரு. சுத்தமா புரியாது. ஈஸியா சொல்றேன். எத்தனை பேர் கையில சிம் கார்டு இருக்கு?
இருக்கு. மூணு சிம் கார்டு இருக்கு, ஒரே நம்பரு, ஒரு ஃபோன் நம்பர். மூணு சிம் கார்டு ஆனா ஒரு ஃபோன் நம்பரு. இப்ப நமக்கு என்ன டவுட் வந்துருதுன்னா, ஒரு சிம் கார்டு ஒரு ஃபோன் நம்பர் கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சிம்முக்கு ஒரு நம்பர் தான், ஒரு பேர் தான். இவன் என்ன சொல்றான், மூணு சிம் கார்டு இருக்குங்கிறான். ஏன் மூணு சிம் கார்டுன்னு கேட்டா கேள்விக்கு பதில் என்னன்னா, ஒரு சிம் கார்டு ஃபோன் பேசுறதுக்கு, ஒரு சிம் கார்டு மெசேஜ் அனுப்புறதுக்கு, இன்னொரு சிம் கார்டு நெட் யூஸ் பண்றதுக்கு. ஆனா மூணு சிம் கார்டுக்கும் ஒரு நம்பர் தான். இப்போ என் number nine seven nine one double three nine eight one ஃபைவ்னா இது நம்பர். அவன் சொல்றான் நம்பர் தான், ஆனா அதுலயே எத்தனை பேர் இருக்காங்க? மூணு பேர் இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், நம்பர் தான், என்கிட்ட ஒரு சிம் கார்டு தான் இருக்குங்கிற. அவன் கேட்குறான், இல்லை இல்லை ஃபோன் பண்ணணுமா, அதுக்கு ஒரு சிம் கார்டு தேவை, நெட் யூஸ் பண்ண கொண்டு தேவை, மெசேஜ் அனுப்ப கொண்டு தேவை. நான் சொல்றேன், ஒரு சிம் கார்டாலே இதெல்லாம் பண்ணிட முடியும். முடியுமா இல்லையா? ஒரு சிம் கார்டாலே இதெல்லாம் பண்ணிட முடியும். ஒரு தேவனாலேயே பிதாவாக இருந்து அவர் என்ன பண்ணிட முடியும்? பழைய ஏற்பாட்டு முழுவதுமாக செயல்பட்டிருக்க முடியும். அதே தேவன் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக இந்த பூமியில் வந்திருக்க முடியும். அதே தேவன் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்க முடியும். அவன் என்ன சொல்றான், இல்ல இல்ல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிம் கார்டு தான் நான் கொடுப்பேன், ஆனா ஒரு கடவுள் அப்படிங்கிறான். இதை ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா? இங்கதான் திருத்துவத்தினுடைய சிக்கல் ஆரம்பிக்குது. மூணு சிம் கார்டுங்கிறியே, அப்ப மூணு சிம் கார்டு போட இடம் வேணும்ல, பரலோகத்துல மூணு சேர் போடணும்ல, ஏன் போடல? மூணு கடவுள், ஆனா சேர் ஒண்ணுன்னா எப்படி இருக்கு? ஒண்ணு தானே வைக்க முடியும். அப்ப இங்க குழப்பம் என்ன இருக்குன்னா, திருத்துவங்கிற கோட்பாடுலயே குழப்பம் இருக்கு. அவர்கிட்ட போயிட்டு ஒருத்தர் பெரியவர் ஒருத்தர் சிறியவர்னு சொல்லிட்டீங்கன்னா கோட்பாடு உடைஞ்சு போயிடும். இந்த வசனத்தின்படி யார் பெரிய ஆள் யாரு சின்ன ஆள் அதை மட்டும் எனக்கு சொல்லு. ஏன்னா இங்க ஒரு ஆளை பெரிய ஆளாக கட்டமைச்சிருக்கு, ஒரு ஆளை என்ன சொல்லுது, சின்ன ஆளாக வசனமே சொல்லுது. அப்படி இருக்கும்போது யார் அந்த பெரிய ஆள் அப்படிங்கக்கூடிய கேள்வி இருக்கு. வேதம் ஒரு கடவுளை சொல்லுது. உபாகமத்தினுடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா கடவுள் ஒருவர் தான், அதுல மாற்றம் இல்லை. ஒரே ஒரு பெயர் சொல்லுது. வானத்திலும் சரி பூமியிலும் சரி சகல முழங்கால்களும் முடங்கத்தக்கதாக கொடுக்கப்பட்ட பெயர் ஒண்ணுதான், அது Yahshua மெசியான்னு சொல்லிருது. ஒரே அதிகாரம்னு சொல்லுது. வானத்தின் கீழும் பூமியின் மேலும் சகல அதிகாரமும் அவருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லுது. அப்படி இருக்க எல்லாம் ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்ல நீங்க மட்டும் எப்படி மூணுன்னு சொல்றீங்க? உங்களால மட்டும் எப்படி பிதாக்கு ஒரு ஸ்தோத்திரம் போட முடியுது, குமாரனுக்கு ஒரு ஸ்தோத்திரம் போட முடியுது, பரிசுத்தாவிக்கு ஒரு ஸ்தோத்திரம், அதோட நிக்க மாட்டேங்கிற திருத்துவ தேவனுக்கு ஒரு ஸ்தோத்திரங்கிற பைபிள் முழுக்க தேடுறேன் திருத்துவத்தை காணல.
பைபிள் முழுக்க பார்க்கிறோம் திருத்துவங்கிற ஒரு வார்த்தையை காணல. ஆனா உலகம் முழுக்க இன்னைக்கு பரவி இருக்கிறது என்னதான்? திருத்துவ ஆராதனை தான். நம்ம ஆளுமே என்ன நினைக்கிறோம்? திருத்துவ ஆராதனை போனா தப்பு இல்லைன்னு நினைக்கிறோம். அதுவும் ஒரு ஆராதனை தானே நினைக்கிறோம். அவன் மட்டும் என்ன சொல்லிடுறான்னு நினைக்கிறோம். அவன் தேவனுடைய கற்பனையை மீறி கொண்டிருக்கிறான். ஒரே தேவனுங்கிற இடத்துல அடிச்சு உடைச்சு இல்ல மூணு கடவுள் நம்ப வைக்கிறான் அவங்கள. அதற்கான விளக்கத்துக்கு இந்த வசனத்துக்கெல்லாம் பயந்துகிட்டு என்ன சொல்றான்? ஒரு கடவுள் தான், அதுக்குள்ள மூணு பேர் இருக்காங்க அப்படிங்கிறான். ஒரு கடவுள்னா அவர் ஒருவராக தான் இருக்க முடியும். இப்ப இந்த வசனத்தின்படி இரண்டு பேர்னா இன்னொருத்தர் எங்கன்னு கேள்வி வருது இல்ல. எல்லா செயல்பாடுகளையும் மூணு பேர் இணைந்து செய்தால் மட்டும்தான் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? சமமான கடவுள். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குன்னா வேலையே பெரிய ஆளா சின்ன ஆளான்னு உருவாக்கி விட்டுறது உங்களை. உதாரணத்திற்கு ஒருவர் வாத்தியாரா இருக்கிறார், ஒருத்தர் கலெக்டரா இருக்காருன்னா வேலை பிரிஞ்சு போயிருது. அதுலயே யாரு பெரிய ஆள் யாரு சின்ன ஆளுன்னு தெரிஞ்சிருதா இல்லையா? அப்ப இங்க செயலும் ஒன்றாக இருக்கணும்ல. திருத்துவம் செயல் ஒன்றுன்னு சொல்லுதா? அப்ப எப்படி நீங்க ஒன்றுக்கு மேல இல்ல ஒண்ணுக்கும் கீழ இல்ல ஆனா எல்லாரும் சமமா இருக்கிறாங்கன்னு எப்படி கத்துக் கொடுக்குறீங்க? அப்ப இங்க என்ன இருக்கு? கோட்பாடுல சிக்கல் இருக்கு. வேதம் தெளிவாக ஒரே கடவுளை குறித்தும் ஒரே நாமத்தை குறித்தும் ஒரே அதிகாரத்தை குறித்தும் அது பேசிக் கொண்டிருக்கு. சரி, இந்த அதிகாரத்தை எழுதினது யாரு? தாவீது. தாவீது ரெண்டு கடவுளை எழுதியிருக்க வாய்ப்பு இருக்கா? தாவீது எத்தனை கடவுள் கொள்கை உடையவர்? ஒரே கடவுள். ஒரே கடவுள் கொள்கையை உள்ள தாவீது எப்படி திருத்துவத்திற்காக வசனம் எழுதுவார்? ஒரு கதை தெரியும் இல்ல, ஆதியாகமத்துல தொடங்கி வாசித்தீங்கனாலே நம்மால் எல்லாம் ஒன்னஸ் தான், ஒரே தேவனை ஆராதிக்கிறவன் தான் இவன். திருத்துவம் தான் பைபிளுக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லாத அவன் ஆள் கூட்டிட்டு வரவே முடியாது. இப்ப தாவீதுக்கு வசனத்தை எடுத்து காட்டினா தாவீது யாரை ஆராதித்தான்? தாவீது எப்போதாவது திருத்துவ தேவனை ஆராதித்திருந்தால் இன்று முதல் நான் திருத்துவராக மாறிவிடுவேன். காட்ட முடியுமா ஏதாவது வசனத்தை எடுத்து? முடியாது. ஏன்? தாவீது சொல்லுகிறான் ஒருவர் தான் தேவன்ட்டு. அப்ப ஒருவர் தான் தேவன் என்று சொன்ன தாவீது திருத்துவத்துக்கு வசனம் எழுதியிருப்பானா? வாய்ப்பு இல்லையே. வாசிக்கலாம். சங்கீதங்களுடைய புஸ்தகம் எண்பத்தாறு பத்து வாசிங்க.
தேவரீர் மகத்துவமுள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர். நீர் ஒருவரே தேவன்.
அல்லேலூயா. தாவீதுட்ட போய் கேட்டா யாவா ஒருவர் தான் தேவன் அவன் சொல்றான். நீர் ஒருவரே தேவன், அதுல மாற்றம் இல்லைன்ட்டார். சங்கீதம் பதினெட்டு முப்பத்தொன்னு வாசிங்க.
Yahweh அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார்?
யாவா அல்லாமல் தேவன் யார் என்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாரு. அப்படின்னா அவர் என்ன சொல்லியிருக்கணும்? யாவா மட்டும் கடவுள் இல்லை, பக்கத்துல ஒரு குட்டி கடவுள் இருந்துச்சு, மேல ஒரு பரிசுத்தாவி இருந்துச்சுன்னு சொல்லியிருக்கணும். அவர் தெளிவா கேட்கிறாரு, யாவா அன்றி தேவன் யார் என்கிற கேள்வி எழுப்புறார். யாவா ஒருவர் தான் கடவுள், அவரை தவிர வேற யாருப்பா கடவுள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
ரெண்டு சாமுவேலுடைய புஸ்தகம் ஏழு இருபத்தி ரெண்டு வாசிங்க. அதுவும் தாவீது எழுதுனதுதான்.
ஆகையால் தேவனாகிய யாவே, நீர் பெரியவர் என்று விளங்குகிறது. நாங்கள் எங்கள் காதுகளாலே கேட்க சகல காரியங்களின்படியும் தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மைத் தவிர வேறு தேவனும் இல்லை.
யாவாவுக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேறு தேவனும் இல்லை. இந்த பக்கம் தாவீது சொல்றாரு, யாவாவுக்கு நிகரானவர் இல்லை. இந்த பக்கம் நின்று திருத்துவம் சொல்லுது, அவருக்கு நிகராய் இரண்டு பேர் இருக்கிறார்கள், ஒருவர் குமாரர், இன்னொருவர் பரிசுத்தாவின்ட்டு. இதை எப்படி ஏத்துக்கிறது? தாவீது தெளிவா சொல்றாரு, அவருக்கு நிகரானவர் இல்லை, அவரை தவிர தேவன் இல்லை, அவர் ஒருவரே தேவன். இப்படின்னு தன்னுடைய புஸ்தகத்துல கடவுளை பற்றி பதிவு செய்த தாவீது எப்படி திருத்துவத்துக்கு சப்போர்ட்டா நீங்க எடுத்துக்க முடியும்? அவர் ஒரே கடவுளை தான் சொல்றார். அவர் ஒரு வசனத்துல கூட கடவுளுக்கு நிகரானவர் இருக்கிறார் என்றோ இல்ல இன்னும் இரண்டு கடவுள் இருக்கிறார் என்றோ அவர் அதை போதிக்கவே இல்லை. பைபிள் முழுக்க அதை போதிக்கல. அப்ப தாவீது இந்த வசனத்தில் என்ன சொன்னார்? தாவீது திருத்துவர் இல்ல, தாவீது ஒரே தேவனை ஆராதிப்பவர் என்று சொன்னால் இந்த வசனம் அப்ப எதை நமக்கு காண்பிக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. இப்ப நிகரானவர் அப்படிங்கிறது தான் திருத்துவத்தினுடைய கோட்பாடு. நிகர் ஒரு வரியை போட்டுட்டு அந்த வரியில மூணு பேர் இருப்பாங்க. மேலே கீழே போயிட்டுனா தான் மூணு கடவுள். ஒரே வரியில இருந்தா அது வெவ்வேறு கடவுள் இல்லை. அவன் சொல்றது எப்படின்னா, நீங்க இப்போ ஒரு சேர்ல நான் மூணு பேரை உட்கார வச்சா இவர்கள் மூணு பேர் ஒன்னா இருக்கிறார்கள். மூணு கடவுள் தான், ஆனா ஒன்னா இருக்கிறார்கள். கடவுள் எத்தனை? ஒன்று. இது எனக்கு புரியல. மூணு பேர் இருக்காங்க, ஒன்னா இருக்கிறாங்க, ஆனா கடவுள் எத்தனை? ஒன்று அப்படிம்பா. அப்ப இங்க என்ன பிரச்சனை இருக்குன்னா, கோட்பாடு ரீதியாகவே அவனுக்கு சிக்கல் இருக்கு. அவனுக்கு ஒன்று ஆசைப்படுறான், மூணு கடவுள்ன்ட்டு. ஏன் ஆசைப்படுறான்? இது ரோமாபுரியிலிருந்து வந்தது. அவனுக்கு அங்க மூணு கடவுள் கொள்கை இருந்துச்சு. அதை கிறிஸ்தவத்துக்குள் புகுக்க புகுத்தப்பட வேண்டிய தேவை இருந்துச்சு. அந்த வழி வந்தவன் தான் அவன். நம்ம அப்படி வரல. நம்ம யார் வழி வந்தோம்? வேதத்தின்படி வந்திருக்கோம். நம்ம இந்த ஸ்தாபனத்துல ஒன்றும் பிறக்கல. நம்ம சபை எதுக்கும் கிளை சபை இல்லை. நம்ம யாஷுவாவுக்கு தான் கிளையாக இருக்கிறோம். ஆனபடினால தான் வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கிறோம். இப்ப தாவீது திருத்துவத்தை பேசல எந்த இடத்துலையும். தாவீது ஒன்றுக்கு மேற்பட்ட தேவன் இருக்குன்னு சொல்லல. தேவனுக்கு நிகரானவர் இல்ல, தேவன் ஒருவனே தேவன் என்று சொல்லி தான் யாரு பேசுறா? தாவீது பேசுறாரு.